விஜய் ஆண்டனியை ஹீரோவாக தூக்கிவிட்ட 5 படங்கள், 20 வருஷத்துல சேர்த்து வைத்த மொத்த சொத்து மதிப்பு. சினிமா பிரபலங்களுக்கு எந்த அளவிற்கு ரசிகர்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் அந்த பிரபலங்களை வெறுக்கும் அளவிற்கு ரசிகர்கள் இருப்பார்கள். ஆனால் ஒரு சில ஹீரோக்கள் மட்டும் ரசிகர்களிடம் வெறுப்பை சம்பாதிக்காமல் நல்ல பேரை பெற்று வருகிறார்கள். இந்த லிஸ்டில் விஜய் ஆண்டனியும் இடம் பெற்றிருக்கிறார். இவரை பற்றி இதுவரை எந்த நெகட்டிவ் விமர்சனங்களும் வந்ததில்லை. ரசிகர்களும் விஜய் ஆண்டனியை வெறுத்து ஒதுக்கும் அளவிற்கு எந்தவித சர்ச்சையும் ஏற்படுத்தவில்லை. அந்த அளவிற்கு vijay antony ஒரு யதார்த்தமான நடிகராகவும் மக்களுக்கு பிடித்தமான கேரக்டரிலும் இருக்கிறார். ஆரம்பத்தில் இசையமைப்பாளராக சினிமாவிற்குள் நுழைந்து கொஞ்சம் கொஞ்சமாக கதாநாயகனாக அவதாரம் எடுத்து பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறார். அப்படி இவர் நடிப்பில் வெளிவந்த படங்களில் இவருக்கு மிகப்பெரிய ஹிட் கொடுத்த படம் என்னவென்றால் பிச்சைக்காரன், சலீம். அப்படி இவர் நடிப்பில் வெளிவந்த படங்களில் இவருக்கு மிகப்பெரிய ஹிட் கொடுத்த படம் எதுவென்றால் பிச்சைக்காரன், சலீம், சைத்தான், கொலைக்காரன், கோடியில் ஒருவன். அதே மாதிரி இவர் இசையமைத்த குத்து பாடல்கள் ரசிகர்கள் எப்போதுமே கும்மாளம் போடும் அளவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட இவரை சினிமாவில் அறிமுகப்படுத்திய பெருமை விஜயின் அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர். இவர்தான் சுக்கிரன் படத்தின் மூலம் விஜய் ஆண்டனிக்கு இசையமைப்பாளராக வாய்ப்பு கொடுத்தார். இதன் மூலம் தொடர்ந்து டிஷும், நான் அவனில்லை, நினைத்தாலே இனிக்கும் போன்ற படங்களில் இசையமைப்பாளராக பணிபுரிந்து ரசிகர்களை பெரும் கவர்ந்தார். இதன் மூலம் தொடர்ந்து டிஷும், நான் அவனில்லை, நினைத்தாலே இனிக்கும் போன்ற பல படங்களில் இசையமைப்பாளராக பணிபுரிந்து ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தார். குறிப்பாக காதலில் விழுந்தேன் படத்தில் உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாத அன்பே பாடல்களை மெலோடியாக கொடுத்து உச்சம் தொட வைத்தது. அடுத்ததாக அட்ரா அட்ரா நாக்குமுக்க பாடல் கேட்பவர்களை இறங்கி குத்தாட்டம் போடு வைக்கும் அளவிற்கு குத்து பாடலில் கலக்கியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தற்போது நடிப்பதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு வெளிவந்த ரோமியோ படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் இவருடைய நடிப்புக்கு வழக்கம் போல் பாராட்டுக்கள் குவிந்தது. இந்நிலையில் இன்று இவருடைய 49வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். ஆனால் இடையில் இவருடைய மகள் மீரா தற்கொலை செய்து பெரிய துக்கத்தை ஏற்படுத்தியதால் பெரிய அளவில் கொண்டாடாமல் இருக்கிறார். ஆனால் இதை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இப்படி இவர் சினிமாவிற்குள் நுழைந்து கிட்டத்தட்ட 20 வருடங்கள் ஆன நிலையில் தற்போது வரை இவர் சேர்த்து வைத்திருக்கும் சொத்து மதிப்பு என்ன என்பதை பார்க்கலாம். சென்னை மற்றும் பெங்களூரில் இவருக்கு சொந்தமான கோடிக்கணக்கில் பங்களா இருக்கிறது. மேலும் இவர் அதிகமாக ஆசைப்படுவது சொகுசான கார்களை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் BMW car, இதை தவிர 4 உயர்தர சொகுசு கார்களை வைத்திருக்கிறார். அத்துடன் இவருடைய மனைவி பர்கானா தயாரிப்பாளராகவும் வளர்ந்து கொண்டிருக்கிறார். vijay antony நடிப்பில் வெளிவரும் படங்களை முக்கால்வாசி அவர்தான் தயாரிக்கிறார். இப்படி இருவரும் சேர்ந்து சேர்த்து வைத்திருக்கும் மொத்த சொத்து மதிப்பு 70 கோடி என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பொறுப்பான அன்பான கணவராக vijay antony அவருடைய தீராத காதலை கொடுத்து வருவார். ஆனாலும் படம் எதிர்பார்த்த அளவிற்கு போகவில்லை. இதனால் பெரிய தலைவலியாய் விஜய் ஆண்டனிக்கு மாறி இருக்கிறது. ஏனென்றால் இப்படத்தில் நடிப்பதோடு மட்டுமல்லாமல் meera vijay antony நிறுவனத்தின் மூலம் தயாரிக்கவும் செய்திருக்கிறார். அந்த வகையில் இப்பொழுது வரை 1 கோடி லாபத்தை எட்டவில்லை. ஆனால் பிச்சைக்காரன் படம் மூலம் கிட்டத்தட்ட விஜய் ஆண்டனிக்கு மட்டும் 15 கோடி வரை லாபம் கிடைத்ததாம். அதே மாதிரி லாபம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்த இவருக்கு தற்போது மிகப்பெரிய ஏமாற்றமாக ரோமியோ படத்தின் வசூல் அமைந்துவிட்டது. இப்படியே போனால் போஸ்டர் காசு கூட தேராது போல. இந்த நிலைமையிலும் இப்பொழுது கைவசம் கிட்டத்தட்ட 4 படம் இருக்கிறது. அதாவது அக்னி சிறகுகள், ஹிட்லர், ஹாக்கி மற்றும் வள்ளிமயில். தற்போது இப்படத்திற்கான படப்பிடிப்பு அனைத்தும் போய்க் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ரோமியோ படம் மிகப்பெரிய தோல்வியாகிவிட்டது. இதில் வரக்கூடிய படங்களும் எந்த மாதிரியான வரவேற்பு கிடைக்கும் என்று தெரியவில்லை. இப்படியே போனால் மொத்தத்தையும் இழந்து தவிக்கும் அளவிற்கு vijay antony நிலைமை மாறிவிடும். இதனால் இனி வைக்கப் போகிற ஒவ்வொரு அடியும் கவனமாக வைக்க வேண்டும் என்று ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து வருகிறார்.